எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா நியூ ஹாலண்ட் 3600-2ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்ததுக்கு. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீடைல்ஸ், லொக்கேஷன் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீடைல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த நியூ ஹாலண்ட் 3600-2 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2013 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2014 ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 73ங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரோட சைஸ் உங்களுக்கு 14 சைஸ் டயருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு நல்ல ஹெவியான பம்பரு, பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. 50 ஹெச்பியில் நல்ல மைலேஜில் உங்களுக்கு டியூவல் கிளச்சில் ஒரு நியூ ஹாலண்ட் டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க சேல்ஸில் இருக்குது. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜ்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த நியூ ஹாலண்ட் 3600-2 இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,30,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர், வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் தரவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.